உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். குரு கடகத்தில் அதிசாரம், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் சனி வக்ரம் மற்றும் ராகு. வாருங்கள், ஒவ்வொரு ராசியின் பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நாளில் அதிசாரமாக குரு இருக்கிறார். அவர் இருக்கும் ஸ்தான பலத்தை அளிக்காவிட்டாலும் பார்வை பலத்தால் சில நல்ல பலன்களை தருவார். சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுபவிரயங்கள் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியும். வீடு மனை வாங்குவதில் இருந்த தடைகள் அகலும். கடன்களை திரும்ப அடைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். ராசிநாதன் எட்டில் மறைந்தாலும் அவர் ராசிக்கு உரியவர் என்பதால் எட்டாம் வீட்டில் எட்டாம் வீட்டுக்கு உரியவன் மறைவது நல்லது என்பதாலும் சில நல்ல பலன்களை தரவே செய்வார். உடன்பிறப்புகள் உதவி கிடைக்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். லாபமும் எதிர்பார்த்தபடி உண்டு. செவ்வாய் சனி பார்ப்பது சிறப்பல்ல. எல்லா வேலைகளிலும் தாமதமாகலாம். அவ்வப்பொழுது மன நிம்மதியில் சங்கடம் ஏற்படும். எட்டில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். வீண் பழிகள் ஏற்கும்படி நேரலாம். சந்திராஷ்டமம் 20.11.2025 காலை 4 மணி முதல் 22.11.2025 மாலை 4:32 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்கள். ரிஷபராசி நேயர்களே, நான்காம் இடத்திற்குரிய சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல பலன்களை தரும். ஆறாம் இடம் அரசாங்க அலுவல்களையும் அதில் ஏற்படும் ஆதாயங்களையும் சுட்டிக்காட்டுவதால் மேற்படி விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆறில் சுக்கிரன் மறைந்தாலும் ஆட்சி வீடு என்பதால் அச்சப்பட தேவையில்லை. எதிலும் தைரியத்தோடு செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்குகளை அடைத்து விடுவீர்கள். சகோதர வகையில் ஆதாயம் உண்டு. தொழிலை விரிவு செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் வருமானம் நன்றாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். விரயங்கள் அதிகரிக்கும். பல செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியாது. வெளியூர் பயணங்களும் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் உண்டு. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏழில் செவ்வாய் இருப்பதால் ஒன்றுமில்லாத பிரச்சனைக்கு கூட கடுமையான சண்டை வரும். நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் 22.11.2025 மாலை 4:33 மணி முதல் 25.11.2025 காலை 4:13 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். நலம் பிறக்கும்.
மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஏழுக்குரிய குரு அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். அதே நேரம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லும் பொழுது தொழில் பலம் பெறும். பண ரீதியான ஆதாயங்கள் அதிகரிக்கும். மூன்றில் உள்ள கேது உங்கள் வெற்றி பயணத்தை நடத்திச் செல்வார். உத்தியோகத்துறையில் சிலருக்கு பதவி உயர்வும் பணவரவும் கிடைக்கும். ஆடையாபரண சேர்க்கை உண்டு. குரு செவ்வாயை பார்ப்பதால் உத்தியோகத்தில் மாற்றம் கிடைக்கும். கடன் சுமை குறையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு செயல்பாட்டிலும் நிதானம் முக்கியம். சில நேரங்களில் இப்படி செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்படுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், வக்கர கிரகங்களால் சில நேரங்களில் ஒரு காரியத்தை இரண்டு முறை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படலாம். பாக்கியஸ்தானத்தில் வக்கர சனி இருப்பதால், அதுவும் ராகு இணைந்திருப்பதால் அலுவலக பிரச்சனைகள் மனதை வாட்டும். எதிலும் திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். நிதானமும் பொறுமையும் அவசியம். பரிகாரம்: பசுமாட்டை வணங்குங்கள். கடகராசி நேயர்களே, கலைத்துறையை தொழிலாக கொண்டவர்கள் சுக்கிரன் புதன் இவர்கள் இருவராலும் ஓரளவு நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். செல்வாக்கும் வருமானமும் அதிகரிக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்பு ஏற்படும். எட்டில் உள்ள சனி வக்கரகதியில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படலாம். குரு உங்கள் ராசியின் முக்கிய ஸ்தானங்களை பார்ப்பதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து விடும் வழிகள் உங்களுக்கு பிறக்கும் என்பதால் கவலை வேண்டாம். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. ஐந்துக்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்றிருப்பது சிறப்பான பலன்களை தரும். புண்ணியஸ்தானம் பலமடைந்திருக்கிறது. இது மற்ற தீமையான பலன்களை தடுத்துவிடும். அதோடு அவருடைய பார்வை 5, 7, 9ஆம் இடத்தில் விழுவதால் ரியல் எஸ்டேட் முதலிய தொழில்கள் சாதகமாக நடைபெறும். ஜென்மகுரு என்பதால் கவனம் தேவை. மனக்குழப்பங்களும் முடிவுகளை எடுப்பதில் தடுமாற்றங்களும் ஏற்படும் என்பதால் ஒரு விஷயத்தை நன்றாக சிந்தித்து ஆராய்ந்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். பரிகாரம்: வெள்ளிதோறும் அம்பாளை வணங்குங்கள். சிம்மராசி நேயர்களே, ராசிக்குரிய சூரியன் வார தொடக்கத்தில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குரு செவ்வாய் பார்வை இணைவினால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் கிடைக்கும். மேலதிகாரிகளினால் உங்கள் கடுமையான உழைப்பு அங்கீகரிக்கப்படும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
சிலருக்கு ஊர் மாற்றங்களும் இடமாற்றங்களும் உண்டு. காரணம், 12ஆம் இடத்தில் குரு அதிசாரமாக அமர்ந்திருக்கிறார். 7இல் சனி அமர்ந்து ராசியை பார்ப்பதால் கணவன் அல்லது மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதோடு உடல் நலனிலும் அக்கறை செலுத்த வேண்டும். வீண் பயம் ஏற்படலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். கன்னி ராசி நேயர்களே, ராசிக்கு 2இல் சுக்கிரன் பலமாக இருப்பதும் ராசிக்கு 11இல் குரு அதிசாரமாக இருப்பதும் நல்ல பலன்களை வாரி வழங்கும். அதோடு கார்த்திகை மாதம் பிறப்பதால் 2ஆம் இடத்திலிருந்த சூரியன் 3ஆம் இடத்துக்கு மாறுவது மிகச்சிறப்பான பலன்களை தரும். அரசாங்க அலுவல்கள் வெற்றிகரமாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். 3இல் செவ்வாயும் 6இல் உள்ள ராகுவும் சனியும் அற்புதமான பலன்களை செய்ய தயங்காது. பணப்பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. திருமணம் போன்ற சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சிறப்பான நேரம் இது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கிரகநிலை சாதகமாக இருக்கிறது. வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. 12ஆம் இடத்தில் கேது இருப்பதால் ஆரோக்கிய விஷயத்தில் விழிப்புணர்வும் கவனமும் தேவை. ராசிக்கு 12இல் கேது இருப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு சீரான வாழ்க்கை கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, 10இல் குரு அமர்ந்து தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதும் ராசியில் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருப்பதும் 11ஆம் இடத்தில் கேது இருப்பதும் நினைத்த காரியத்தை ஜெயிக்க வைக்கும், முன்னேற்றத்தை தரும், குடும்பத்தில் இனிமையை கூட்டும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பெறும். 2ஆம் இடத்தில் செவ்வாயும் ஆட்சி பலத்தோடு இருப்பதால், அதுவும் குரு பார்வையோடு இருப்பதால் வலிமையோடு இயங்குவீர்கள். இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. வீடு மனை மாற்றி அமைப்பீர்கள். வாகனங்களை வாங்குவீர்கள் அல்லது மாற்றுவீர்கள். வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வாய்ப்பு சாதகமாகும். பொது வாழ்வில் மேன்மை பெறுவீர்கள். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வரலாம். வரவு அதிகரித்தாலும் அதற்கு மீறிய செலவுகளும் அதிகரிக்கும். ராகுவும் சேர்ந்திருக்கிறார் என்பதால் பேச்சில் கவனம் தேவை. 2ஆம் இடத்திலிருந்த செவ்வாய் ராகு கேதுவை தொடர்பு கொள்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகமான செவ்வாய் வலுவாக இருப்பதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. 17/11/2025 முதல் 19/11/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வாராகி வழிபாடு வெற்றியை தரும்.
விருச்சிக ராசி நேயர்களே, ராசியில் செவ்வாய் இருக்கிறார். ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். சூரியன் ராசிக்குள் நுழைகிறார். மிக முக்கியமாக 2, 5க்குரிய குரு பாகியஸ்தானத்தில் அதிசாரமாக அமர்ந்து ராசியை பார்வையிடுகிறார். குடும்ப நிலைமை மேம்படும். செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலர் கோயில் திருப்பணிகளை மேற்கொள்வீர்கள். முயற்சித்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு தகவல்கள் ஆதாயம் தரும். அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. நாளில் ராகு இருப்பதாலும் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். வேலைக்கு உணவு உண்ண முடியாது. ஏதோ ஒரு சிந்தனையில் தூக்கம் கெடும். கற்பனையான எண்ணங்களை விட்டுவிடுங்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. தாய் வழி சொந்தங்களோடு மனஸ்தாபம் ஏற்படலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும். 19/11/2025 முதல் 22/11/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்கள். உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, மூன்றில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்கள் என்பது உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும். பிரச்சனைகளை சந்திக்கும் தைரியம் தரும். லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்திருப்பது சிறப்பு. லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலேயே இருப்பது பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்றாலும் கூட அவர் ஆறுக்குரியவர் என்பதால் ஒவ்வொரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நண்பர்களின் மகிழ்ச்சியான விழாக்களில் கலந்து கொள்ளும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் சிறப்பு உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கொடுக்கல் வாங்கல்கள் சீராக இருக்கும். செவ்வாய் 12இல் இருக்கிறார். அவரோடு மற்றொரு உஷ்ண கிரகமான சூரியனும் இணைந்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நினைத்தபடியெல்லாம் பேசாதீர்கள். அது உங்களுக்கு வம்பு வழக்குகளை கொண்டு வரும். அதோடு மூன்றாம் இடத்தில் உள்ள சனி ராகுவோடு செவ்வாய் தொடர்பு கொள்வதால் அலைச்சல்களும் பிரயாணங்களும் உண்டு. ராசிநாதன் அஷ்டமத்தில் இருப்பதால் எதையும் முன் யோசனையுடன் செய்யுங்கள். 22/11/2025 முதல் 24/11/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். நலம் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, உச்சபலத்தில் குரு சப்தமமாக உங்கள் ராசியை பார்ப்பதும் உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பு. அதோடு அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதாலும் 10இல் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருப்பதாலும் புதனும் அவரோடு சேர்ந்திருப்பதாலும் கவனத்தோடும் நிதானத்தோடும் காரியங்களை செய்து வெற்றி பெறும் வழி பிறக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நழுவ விடாதீர்கள்.
இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அவர் பாம்பு கிரகம். எனவே பேசும்போது பிறரை துன்புறுத்தும்படி அல்லது மனம் வருந்தும்படி பேசுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து நடப்பது நல்லது. சனி வக்கரகதியில் இருப்பதால் சில தவிர்க்க முடியாத விரயங்களும் இருக்கும். உடல் நலத்திலும் கவனம் தேவை. அஷ்டமத்தில் கேது இருப்பதாலும் இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதாலும் தாம்பத்திய உறவில் சில குழப்பங்களும் நெருடல்களும் ஏற்படலாம். பரிகாரம்: சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலம் சகல நன்மைகளும் உண்டு. கும்பராசி நேயர்களே, ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு 6இல் உச்சம் பெற்று உங்கள் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் இரண்டாம் இடம் பலம் பெறுகிறது. பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவு உண்டு. வெகுநாள் வராத பணம் வந்து சேரும். ஒன்பதாம் இடத்தில் இருந்த சூரியன் 10ஆம் இடத்தில் நுழைவதால் அரசாங்க ரீதியான காரியங்களில் வெற்றி உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டு. சூரியனோடு செவ்வாயும் இணைந்து குரு பார்ப்பதால் வீடு மனை வாங்குவதிலும் விற்பதிலும் லாபம் பெறுவீர்கள். செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதால் சகோதர உறவுகள் மேம்படும். ராசியில் வக்கர சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். ராகு சனியை விட்டு விலகிவிட்டார் என்பதால் கஷ்டங்கள் குறைவாகவே இருக்கும். ஆயினும் அடியோடு இல்லாமல் போகாது. பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளை வணங்குங்கள். சனி பகவானை வணங்குங்கள். சங்கடங்கள் தீரும். மீனராசி நேயர்களே, பாகிஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். இரண்டாம் அதிபதி பாகிஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதும் அவரோடு சூரியன் இணைவதும் குரு பார்ப்பதும் நல்ல அமைப்புகள். செலவுகளை செய்யும் பொழுது கம்பீரமாகவும் நேர்மையாகவும் துணிச்சலாகவும் செய்யும் ஆற்றல் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். ராசிநாதன் ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று ராசியை பார்ப்பது மனதில் தெளிவையும் நம்பிக்கையும் தரும் அமைப்பு. ஆறாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதாலும் ராசிக்கு 12இல் சனி வக்கரகதியில் இருப்பதாலும் சில எதிர்பாராத நல்ல செயல்களும் பொருளாதார அலுவல்களும் அனுகூலங்களும் உண்டு. தேவையற்ற பயணங்களை தள்ளி வைக்கவும். வேலையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் சிறிய பிரச்சனைகள் வரும். உங்கள் கீழ் பணிபுரியும் ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் 17.11.2025 பிற்பகல் 3:21 மணி முதல் 20.11.2025 காலை 3:59 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: கருமாரியம்மனை வணங்குங்கள். உங்களது கவலைகள் அனைத்தும் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.